SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு தலையீத்து சினை கிடாரி மற்றும் ஒரு கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு 4 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. செவலை ஜெஸ்ஸி கிடாரி, நல்ல கைகால் ஊக்கமான வளமான அழகான ஒரு கிடாரிங்க. 4 பல் தலையீத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இன ஒரு 20 முதல் 25 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி இருக்குங்க. நல்ல ஒரு ஊக்கமான கிடாரி, கைகால் ஊக்கமாக இருக்குது. நல்ல உயரம், நல்ல நீட்டு, நல்ல நீள நெட்டு, அருமையான முகலட்சணத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரிக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இந்த கிடாரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக இருக்குது. பார்க்கும்போது நல்ல ஒரு முகலட்சணத்துக்கும் குறவில்லாத இருக்குங்க. அதே டயத்துக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஜெஸ்ஸி கிடாரியாகவே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாடு நேரில் போய் பார்த்து எடுக்க போகிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 52,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து இந்த கிடாரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மற்றும் ஓர் சூப்பரான ஒரு கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அத்தோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த சூப்பரான கிடாரிங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட கிடாரிங்க. 18 மாத வயதுடைய கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னும் 2 இல்லைனா 3 மாதத்துக்குள்ளார இந்த கிடாரி வந்து பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இதெல்லாம் மாடாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 80 ரூபா ரேஞ்சுக்கு மேலே தான் மாடு விற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. அப்படி நல்ல ஒரு அருமையான ஊக்கமான கிடாரிங்க. நல்ல செவலை சட்டையில் அருமையான நல்ல முகலட்சணத்தில் சூப்பரான ஊக்கமான ஒரு கிடாரியாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இன்னும் பல்லே போடலைங்க. இன்னும் 2-3 மாதத்துக்குள்ளாவது பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, மாடு வந்து சினையாக்கி கண்டிப்பாக நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. காரணம் என்னென்னா, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஜெர்சி மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலுமே தெரியுங்க. சரி, இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 29,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கன்று வளர்ப்பில் உங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கிடாரி உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேங்க. ஸோ இந்த கிடாரி உங்களுக்கு வேணும்னா ஜோடி மாடுகளாகவே எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வண்டி வாடகைக்கும் மிச்சமாகும், ஒரு கிடாரி கிடச்ச மாதிரி இருக்கும், ஒரு சென மாடு கிடச்ச மாதிரியும் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ எதுவாயினும் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். மொத மாட்டிற்கான விற்பனை விலை 52, இந்த கிடாரிக்கான விற்பனை விலை ரூபாய் 29. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது, நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.